புதுச்சேரியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பயனாளிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ஒரு சிறப்பு பார்வை.
புதிய அரசு வாயிலாக குழந்தைகள், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் நம்முடைய ஐயா ரங்கசாமி ஐயா வந்து முதல் முதல் வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. பெண் குழந்தை பிறந்தா 50,000 ரூபாய் அந்த ஸ்கீம்ல வந்து இந்த நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு செய்தால் இரண்டு பெண் குழந்தைகளுக்கு வந்து அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தின் மூலமாக அவங்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 30,000 ரூபாய், ஒரு 11 கோடியா அனைத்து திட்டங்களையும் நீங்க வந்து சிறப்பாக அதாவது பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து பெண் குழந்தைகள் திட்டம் வந்து ஒரு பெரிய திட்டம். பாத்தீங்கன்னாக்கா பெண் குழந்தை இருந்தாலே நமக்கு வந்து 18 வயசு ஆன பிறகு அது அந்த பெண்ணை வந்து அதுக்கு தேவையானதுக்காக எடுத்துக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு சிறப்பா நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் வந்து சிறப்பு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து நம்முடைய ஐயா வந்து நான் வந்து இங்க ஒரு எம்எல்ஏவோ நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக என்னை ஆக்கி விட்டு என்னுடைய தாயே என்னுடைய தார பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாலும் அதை வந்து சரியான முறையில சரியான நேரத்துல குடும்பத்துக்கு வந்து பட்ஜெட் போட்டு செய்ய எந்த வித உதவியும் பெறாத பெண்களுக்கு வந்து அந்த 1000 ரூபாய் ஸ்கீம் வந்து கொண்டு வந்து அது வந்து நடைமுறையில வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். பல திட்டங்கள் பெண்களுக்கு வந்து முதல்ல வந்து
சேர்ந்து வாங்கண்ணா, எல்லாம் சேர்ந்து வாங்க.
Sajina Begum, Evelyn Julie,
எல்லாரும் பணம் போட்டாங்கம்மா, உட்கார்ந்து வந்துட்டு இருக்கோம்.
Arpita, Kannika, Yogamani, Nakshatra.
வாங்க சார். நீங்க அப்படியே பாருங்க.
நல்லா திரும்புங்க, நல்லா திரும்புங்க. புடிங்க புடிங்க.
குமாரண்ணா வாண்ணா, எங்க போறா?
இன்று நவம்பர் 1 2025 மாலை 6 மணி அளவில் புதுச்சேரி விடுதலை நாள் நன்னாளில் புதுச்சேரி அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலமாக குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ஒரு பெண் குழந்தைக்கு ரூபாய் 15,000 வீதமும் இரண்டு பெண் குழந்தைக்கு ரூபாய் 30,000 தலா 11 நபர்களுக்கும் மற்றும் முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் 50,000 தலா 17 நபர்களுக்கும் இன்று மாலை அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் வழங்கப்பட்டது.
சட்டமன்ற உறுப்பினரின் திருக்கரங்களால் நலத்திட்ட ஆணைகளை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் நன்றி தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரின் அலுவலக ஊழியர்கள், என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.